அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வரப்போகிற டெட் எக்ஸாமில் இருக்கக்கூடிய பேப்பர் 2 தமிழ் மற்றும் ஆங்கிலம் பார்ட் 1.3. இன்றைய தத்துவம்: முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவறாதே. சொன்னது APJ Abdul Kalam அவர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய 3ஆம் பருவ புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் திருக்குறள்ல இனியவை குறள் அப்படின்ற அதிகாரம் வந்திருக்கு. 10 திருக்குறள்களும் இதில் இடம்பெற்றிருக்கு. அதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்யும் தொழிலே தெய்வம் இந்த பாடலை பாடியது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இவரை நம்ம மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றோம். இவர் திரையிசை, பொது உடைமை சிந்தனை பாடல்களை பாடுறதுல சிறப்பு வாய்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய செங்கப்படுத்தான் காடு அப்படின்ற ஊர்ல தான் பிறந்தாரு. இவருடைய காலம் 13/4/1930 முதல் 8/10/1959 வரை. அடுத்து கல்லிலே கலைவண்ணம். இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல தாராசுரம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமம் எங்க இருக்கு அப்படின்னா அரிசிலாறு, இப்ப வந்து இது அரசலாறுன்னு சொல்றாங்க. இந்த ஆற்றினுடைய தென்கரையில தான் இந்த தாராசுரம் அப்படின்ற கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல ஐராவதீஸ்வரர் கோயில் இருக்கு. இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரண்டாம் ராசராச சோழன் இதை கட்டினாரு. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் பல்வேறு கதைகளை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன கதைகள் அப்படின்னா முப்புறம் எரித்தவன், கஜ சம்ஹாரமூர்த்தி, அடிமூடி தேட வைக்கும் அண்ணாமலையார் கதை, ராமாயணம், மகாபாரத கதைகள், கண்ணப்பர் கதை, அன்னபூரணி, ரதி மன்மதன், சிவபுராண கதைகள், இது எல்லாமே விளக்குற சிற்பங்களும், ஓருடல் சிற்பங்கள், தூண்கள்ல சின்ன சின்ன ஓவியங்கள், சரிகம பதனி எனும் 7 நாதப்படிகள், 63 நாயன்மார்களுடைய கதையுமே கூறுற கல்வெட்டுகள் எல்லாமே இதுல இந்த கோயில்ல இருக்கு. மேலும் வந்து இந்த கோவிலின் விமானம் தோற்றம், யானை குதிரை பூட்டிய ரதம் போல் அமைந்த மண்டபம் வான்வெளி ரகசியத்தை காட்டுவதாக கார்ல் சேகன் அப்படின்ற ஒரு வானவியல் அறிஞர் சொல்லியிருக்காரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானது. இதை மத்திய தொல்பொருள் துறையினர் வந்து பாதுகாத்துட்டு வராங்க. யுனெஸ்கோ இந்த கோயிலை மரபு அடையாள சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொத்தத்துல இந்த கோவில் வந்து கலைகளின் புகலிடமாவே திகழுது.
சாதனை பெண்மணி மேரி கியூரி. இந்த பாடத்துல பார்த்தீங்கன்னா மேரி கியூரி அவங்கள பத்தின நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க போலந்து நாட்டில் 1867 பிறந்திருக்காங்க. பிரான்ஸ்ல தான் இவங்க அறிவியல் பாடத்தை படிச்சாங்க. இவருடைய கணவர் பெயர் பியரி கியூரி. மேலும் இவங்க ரெண்டு பேருமே AH பெக்காரல் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்டோடையும் சேர்ந்து வேலை செஞ்சாங்க. இவங்க முதல்லையுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா பெலோனியம் ரேடியம் அப்படின்ற தனிமங்களை வந்து இவங்க மூணு பேருமே சேர்ந்தா கண்டுபிடிச்சாங்க. இதுக்காக இவங்க மூணு பேருக்குமே இணைந்தே 1903 நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. முதல் நோபல் பரிசு பெற்ற பெண்மணி மேரி கியூரி அப்படின்ற ஒரு பெயர் வந்து மேரி கியூரிக்கு கிடைச்சது. ரேடியம் வந்து புற்றுநோய்களையும் தோல் நோய்களையும் குணமாக்கும்னு இவங்க கண்டுபிடிச்சாங்க. மேரி கியூரி இதை ஒரு தனியார் கம்பெனி வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு கேட்டுமே அதை அவங்க தரமாட்டேன்னு மறுத்துட்டாங்க. அறிவியல் உலகத்துக்கு இதை தானமாகவும் கொடுத்துட்டாங்க. ரேடியத்தின் அணு எடையை கண்டுபிடிச்சதுக்காக மறுபடியும் 1911 இவங்களுக்கு மறுபடியும் ஒரு நோபல் பரிசு கிடைச்சது. மேரி கியூரி 1934 இயற்கை எழுதிட்டாங்க. இவங்களுடைய மகள் பார்த்தீங்கன்னா ஐரின், மருமகன் ஜோலியட் கியூரி. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செயற்கை கதிர்வீச்சு பற்றிய ஒரு வேதியியல் ஆராய்ச்சிக்காக 1935 ஒரு நோபல் பரிசு பெற்றாங்க. மொத்தத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க 3 நோபல் பரிசு வாங்கினது இதுதான் முதல் முறை. இந்த சாதனையை இதுவரைக்கும் யாரும் முறியடிக்கல. அடுத்து அழகுக்கலை, இதை பத்தி ஒரு சின்ன தகவல். அழகுக்கலை அப்படின்னா இன்கலை, கவின்கலை, நற்கலைன்னு வேறு பெயர்களும் இதுக்கு இருக்கு. இது 5 வகைப்படும். என்னன்னா கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, காவியக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா உழவர் ஏறடிக்கும் சிறுகோளை அரசரது செங்கோலை நடத்தும் கோள் அப்படின்னு கம்பருடைய ஒரு வாக்கு இதுல இருக்கு. இது நமக்கு ஒருவேளை இது சொல்லி இதை யார் சொன்னது அப்படின்னு நமக்கு கேட்கலாம். அடுத்து உழவிக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் அப்படின்றது பாரதியாருடைய கூற்று. தனிப்பாடல் கல்லைத்தான் மண்ணைத்தான் அப்படின்ற ஒரு பாடல் தனிப்பாடல்ன்ற பகுதியில வந்திருக்கு. இதை எழுதினது ராமச்சந்திர கவிராயர். துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுறதுல இவரு ரொம்ப வல்லமை படைச்சவர். இந்த தனிப்பாடல் அப்படின்றது தனிப்பாடல் திரட்டு இருந்து தான் எடுக்கப்பட்டது. இதனுடைய காலம் பார்த்தீங்கன்னா கடந்த 200-300 காலத்துக்கு முன்னாடி பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்கள் வந்து தொகுக்கப்பட்டு தான் இந்த திரட்டு வந்து எடுக்கப்பட்டது.
அந்த காலம் இந்த காலம் இதனை பாடியது உடுமலை நாராயணகவி. இவர் ஒரு தமிழ் திரைப்பட ஆசிரியர், நாடக எழுத்தாளர். இவரை பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு பாராட்டுறோம். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 25/9/1899 இருந்து 23/5/1981 வரை. அடுத்த பாடம் தயக்கமின்றி தமிழிலேயே பேசுவோம். இது ஒரு உரைநடை. இதுல பார்த்தீங்கன்னா வீடு, வீதி, வகுப்பறை இதுலலாம் அடிக்கடி நாம உபயோகப்படுத்துகிற ஆங்கில வார்த்தைகள், அதுக்கான தமிழ் வார்த்தைகளும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது நமக்கு நிச்சயமா 1 மார்க்குக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன்னா மின்விசிறி, நமஸ்காரம் வணக்கம், சைக்கிள்னா மிதிவண்டி, இதுக்கு முன்னாடி வந்து ஈருருளி அப்படின்ற ஒரு பேர் இருந்தது. அதே மாதிரி ஃப்ளைட்னா வானூர்தி, ஆஸ்பத்திரி மருத்துவமனை, டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, சயின்ஸ் அறிவியல், டெலஸ்கோப் தொலைநோக்கி, தெர்மாமீட்டர்னா வெப்பமானி, இந்த மாதிரி இதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே வந்து ஒரு தடவை நீங்கள் வாசிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து நாடும் நகரமும். இது வந்து ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடைய ஊரும் பேரும் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. இதுல என்னன்னா நாடுகளுடைய சிறப்புகள், நகரங்களுடைய சிறப்புகள், அப்புறம் நாடுன்னு முடியக்கூடிய ஊர்களின் பெயர், புறம்னு முடிகிற ஊர்களின் பெயர்கள், பட்டினம்னு முடிகிறது, பாக்கம், புலம், குப்பம், இதெல்லாம் வந்து இந்த ஊரினுடைய பெயர்கள்லாம் இந்த வார்த்தைகளோட முடியறத அவங்க தொகுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மூவேந்தர் அப்படின்னாலே சேர சோழ பாண்டியன், இவர்களை பற்றியும் அதில் பேசியிருக்காங்க. அடுத்து குற்றால குறவஞ்சி. இது நம்ம திருக்குற்றால குறவஞ்சின்னு சொல்றோம். குற்றால மலையினுடைய வளம், அதுங்க ஓசை நயத்தோட இந்த பாடல்களை சொல்றது தான் குற்றால குறவஞ்சி. இதை எழுதினது திரிகூட ராசப்ப கவிராயர். இந்த இலக்கிய வகையை பார்த்தீங்கன்னா குறவஞ்சி அப்படின்றதே வந்து ஒரு இலக்கிய வகை தான். நல்ல ஓசை நயமிக்க பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. மரமும் பழைய குடையும். இதுல இது எழுதினது அழகிய சொக்கநாத புலவர். இவரு திருநெல்வேலி மாவட்டத்துல தச்சநல்லூர் ஊரை சேர்ந்தவர். இவர் இதுல 25க்கும் மேற்பட்ட தனிப்பாடல்கள் இருக்கு. காலம் பார்த்தீங்கன்னா கிபி 19. ஸ்லேடை. ஸ்லேடைனா என்னன்னு பார்ப்போம். அதாவது இரு பொருள் தர்ற மாதிரி பாடுறதை தான் நம்ம ஸ்லேடைன்னு சொல்றோம். இதுக்கு இரட்டுற மொழிதல் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. இந்த ஸ்லேடை அப்படின்ற பகுதியில ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க படிச்சீங்கனாலே தெரியும். கிளைகளுடைய மரம், அதாவது ஒரு கிளை நிறைய இருக்கக்கூடிய மரத்துல அது வந்து வெயிலையும் தாங்கிக்காது, மழையுமே வந்து அந்த மர அடி வரைக்கும் வரும். அதே மாதிரியே ஒரு பிஞ்ச கொடையில பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் தண்ணி அதை பிடிச்சிருக்கவங்க மேலே படும், வெயில் அடித்தாலும் சரி அந்த வெயில் படும். அதனால இந்த மரத்தையும் இந்த கொடையையும் இவங்க ஒப்பிடுறதை தான் நம்ம வந்து ஸ்லேடைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆறு, ஆறுனா என்னன்னா நம்ம நதியை சொல்லுவோம் ஆறுன்னு. அதே மாதிரி இந்த எண், 5க்கு அப்புறம் வர இந்த 6ஐயும் 6ன்னு சொல்லுவோம். இப்படி இது இரண்டையுமே வச்சு பாடினாங்கன்னா இதுவுமே வந்து ஸ்லேடை தான். காலம். காலம்னா மொத்தம் 3 இருக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம் அப்படின்றது முடிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றது. நிகழ்காலம்ன்றது எது? நிகழ்காலம்ன்றது இப்போ நடந்துட்டு இருக்கிறத பத்தி சொல்றதுன்னு நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பார்ப்போம். நான் திரைப்படத்திற்கு செல்கிறேன். நான் நேற்று திரைப்படத்திற்கு செல்கிறேன் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இதுல வந்து பிழை இருக்கு. இது எப்படி சொல்லணும்? நான் நேற்று அப்படின்னாலே இது வந்து ஒரு இறந்த காலம் அப்படின்னு ஆயிடுச்சு. திரைப்படத்திற்கு சென்றேன் அப்படின்னு சொன்னாதான் இது சரி. இந்த செல்கிறேன்றது பார்த்தீங்கன்னா நிகழ்காலம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கிரு கின்று ஆணின்று அப்படின்னு ஒரு சென்டென்ஸ்ல வந்துச்சுனாலே அது வந்து நம்ம நிகழ்காலம்னு தான் சொல்லணும். அப்போ நான் நேற்று திரைப்படத்திற்கு சென்றேன் அப்படின்றது தான் இங்க சரி. இந்த இடத்துல காலத்துல பிழை இருக்கு. அவன் நாளைக்கு வந்தான். அதாவது இந்த இடத்துல இந்த வினை முற்று பாருங்க. வந்தான் அப்படின்னாலே இது வந்து இறந்த காலம் அப்படின்னு ஆயிடுது, முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அவன் நாளைக்கு, நாளைக்குன்னா இது வந்து நிச்சயமா எதிர்காலம் தான். இந்த இடத்துல நம்ம வருவான் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி காலப்பிழைகளை வந்து நம்ம சரியா கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா படி அப்படின்றது ஒரு வினை. இந்த வினையை எப்படி 3 காலத்துலையும் சொல்லலாம்னு பார்ப்போம். படித்தான், அதாவது படின்றது ஒரு வினை, அது வந்து ஒரு வினை, படிக்கிறதுன்றது ஒரு தொழில். இது வந்து படித்தான் அப்படின்னா அவன் படிச்சு முடிச்சுட்டான், இது வந்து இறந்த காலம். படிப்பான், படிப்பான்னா இப்போ அவன் படிக்கல, இனிமே அவன் படிப்பான், இது வந்து எதிர்காலம். படித்து கொண்டிருக்கின்றான், நான் சொன்னேன் இல்லையா, இந்த கொண்டிருல வர இரு அப்படின்னு வருது இல்லையா, இந்த மாதிரி இரு, அதாவது கின்று ஆணின்று, அதாவது கொண்டிருக்கின்றான், இந்த மாதிரிலாம் வந்தா இது வந்து நிகழ்காலம். அடுத்து செய்யுள் மொழி. செய்யுள் மொழியில கொல் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்க பயன்படுத்துறாங்க. கொல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு இலக்கிய நடையில ஓசை நயத்துக்காகவோ ஒரு அழுத்தம் தர்றதுக்காகவோ இதை யூஸ் பண்றாங்க. இதனுடைய பொருள் ஐயப்பொருள். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மான் கொல் மயில் கொல். என்ன அர்த்தம்னா, ஒரு பெண்ணை அவளோட அழகை வர்ணிக்கும் போது இவள் மானோ இல்லை மயிலோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வர்றது. இதை இலக்கிய நடையில அவங்க கொல் அப்படின்ற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துறாங்க. அடுத்து அளபடைனா என்னன்னு பார்ப்போம். அளபடை அப்படின்னாலே நீட்டி ஒலிப்பதுன்னு தான் அர்த்தம். இலக்கிய ஓசை நயத்துக்காகவோ இல்லை பேச்சு மொழியிலுமே சரி, நம்ம ஒரு வார்த்தையை நீட்டி ஒலிச்சோம் அப்படின்னா, இப்போ இந்த உப்பு அப்படின்ற உப்பு விற்கிறவங்க வந்து அந்த ஊன்ற உச்சரிப்பு கடைசியில அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உயிரெழுத்தை நீட்டி ஒலிக்கிறத தான் நாம உயிரளபடைன்னு சொல்றோம். அதே மாதிரி இப்போ ஒரு உணர்ச்சி ததும்ப ஒரு தொடர் சொல்றாங்க. அவன் நிச்சயமா பொய் தான் சொன்னான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த பொய் அப்படின்றதுல அந்த 3-4 தடவை அந்த மெய்யெழுத்து நீண்டு ஒலிக்கும். இந்த மாதிரி மெய்யெழுத்துக்களை நம்ம ஒற்றை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த புள்ளி வச்சு வருது இல்லையா, அதனால நம்ம ஒற்றை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒற்றை எழுத்துக்கள் நீட்டி ஒலிக்கிறது தான் நம்ம ஒற்றளபடைன்னு சொல்றோம். பிழை திருத்தம். பிழை திருத்தம், பிழையில என்னென்ன பிழை ஏற்படும்? ஒரு தொடர் கொடுத்துருவாங்க, பிழை நீக்கி எழுதுங்கன்னு கொடுத்துருவாங்க. அதுல வந்து திணைப்பிழை இருக்கலாம், பால், எண், இடம். முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, காலம் பார்த்தோம்ல, இறந்த காலம், எதிர்காலம், இதுலேயுமே பிழை இருக்கலாம். இதை வந்து நம்ம திருத்தி எழுதணும். திணையில எந்த மாதிரி பிழை இருக்கலாம்? இப்போ உயர்திணைனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உயர்திணைன்றது மனிதர்களையும் இறைவன் அதாவது தேவர்களையும் தான் நம்ம வந்து உயர்திணைன்னு சொல்றோம். இதை தவிர்த்து உயிருள்ள உயிரற்ற எல்லாமே நம்ம அக்ரிணைன்னு சொல்றோம். இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போதான் பிழையை திருத்தி எழுத முடியும் நம்மளால. அடுத்து பால். இது வந்து 5 வகைப்படுத்துறாங்க. அதாவது ஆண்கள் அவன் இவன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆண்களை ஆண்பால் சொல்றாங்க. அவள் இவள் அப்படின்றது நம்ம பெண்களை குறிக்கிறதுக்கு பெண் பால்னு சொல்றோம். பலர்பால் அப்படின்னா ஒரு குழுவா இருக்கும்போது இல்லை நிறைய மக்கள் இருக்கும்போது பன்மையில வரும்போது நம்ம அவர்கள், இளைஞர்கள் இந்த மாதிரி நம்ம சொல்லும் போது இதை தான் வந்து பல பேர் இருக்கிறதால நம்ம அதை பலர்பால்னு சொல்றோம். அடுத்து ஒன்றன் பால். ஒன்றன் பால் அப்படின்றது அக்ரிணை ஒருமையில இருக்கிறத தான் நம்ம ஒன்றன் பால்னு சொல்றோம். இப்போ ஒரே ஒரு குதிரை இருக்கு, ஒரே ஒரு யானை, ஒரே ஒரு மயில் இருக்கு, அதை நம்ம அது அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அதோட பேர் ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம சொல்லுவோம். அதை தான் வந்து ஒன்றன் பால்னு சொல்றாங்க. இதுவே பலவின் பால் அப்படின்னா எப்படி மனிதர்களுக்கு பலர்பால் அதே மாதிரியோ விலங்குகளுக்கு பலவின் பால். இப்போ ஒரு கூட்டமா வந்து ஆணிரை கூட்டம் இருக்கு, குதிரைகள் இருக்கு அப்படின்னா நம்ம அதை அவைகள், மாடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் பலவின் பால். எண். எண் அப்படின்னாலே ஒருமை ஒன்று இருக்கு, பன்மைன்னு ஒன்று இருக்கு. ஒருமைன்றது ஒரே ஒரு ஆள் இருக்கிறது, இல்லை ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு பொருள் இருக்கிறத தான் நம்ம வந்து ஒருமைன்னு சொல்றோம். ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தாலே அது வந்து பன்மைன்னு சொல்றோம். பன்மையோட விகுதி பார்த்தீங்கன்னா கல். கல்லு தான் வந்து அதிகமா பூக்கள்னு இருக்கு பார்த்தீங்களா. இப்ப மலர்னா மலர்கள், மான்னா மான்கள். இந்த கல் விகுதி தான் வந்து அதிகமா பன்மையை குறிக்கிறதுக்கு வருது. இடம் அப்படின்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு 3 வகைப்படும். தன்மைனா என்ன? அதாவது நான், நம்ம பத்தி பேசுறத மட்டும் சொல்றது தான் வந்து தன்மை, நம்மளை பத்தி நாமளே சொல்றது. முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பத்தி பேசுறத தான் நம்ம முன்னிலை. நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ நம்ம அவங்கள நீ, நீங்கள் அப்படின்னு சொல்லி பேசுவோம். அவங்கள தான் நம்ம முன்னிலைன்னு சொல்றோம். படர்க்கை அப்படின்னா மற்றவங்களை பற்றி பேசுறது, அந்த இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க, அவங்கள பற்றி பேசுறதை தான் நம்ம மூன்றாம் மனிதர்களை பற்றி பேசுறதை தான் நம்ம படர்க்கைன்னு சொல்கிறோம். இதில் எப்படி பிழை வரும்னா, சிங்கம் வந்தான்னு சொல்கிறாங்க. சிங்கம் அப்படின்னாலே இது ஒரு அக்ரிணை. அக்ரிணைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அக்ரிணைக்கு வந்தான் அப்படின்னு சொன்னா இந்த வந்தான்றது ஆண்பாலை குறிக்கக்கூடிய வினைமுற்று. வினைமுற்றுனா என்னன்னா வந்து, வந்தது, வந்து அப்படின்றது ஒரு வினை, அதாவது தொழில் வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம இது இந்த ஆண் அப்படின்ற விகுதி சேரும்போது இந்த வார்த்தை முற்று பெறுது, வந்தான். இதை தான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்றோம். இப்போ சிங்கம்ன்றது ஒரு அக்ரிணை. அக்ரிணைக்கு ஆண்பால் வினைமுற்று எப்படி நம்ம சொல்ல முடியும்? இந்த இடத்துல வந்தது அப்படின்னு சொன்னாதான் சரி. அதே மாதிரி ராமன் அழுதாள். ராமன் அப்படின்ற பேரு அது ஒரு ஆணினுடைய பெயர். அப்ப அழுதாள் அப்படின்றது ஒரு பெண்பாலை குறிக்குது. இந்த இடத்துல நம்ம அழுதான் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்துல பிழை திருத்தத்துல இது எல்லாமே நம்ம நிறைய கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டாதான் பிழையை திருத்தி சரியான வாக்கியத்தை அமைக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்பால் சொற்கள். எதிர்பால் அப்படின்னாலே இந்த வார்த்தையில இதுக்கு அர்த்தம் இருக்கு. இப்போ இது ஆண்பால் வார்த்தை மாணவன். மாணவனுக்கு மாணவி தான் எதிர்ச்சொல். தோழனுக்கு தோழி, உழவன்னா உழத்தி. இதை தான் வந்து எதிர்பால் சொற்கள்னு சொல்றாங்க. அடுத்து பால் பகா பெயர்கள். இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை அப்படின்னு சொன்னா அது ஆண் குழந்தையாகவும் இருக்கலாம், பெண் குழந்தையாகவும் இருக்கலாம். பேதை அப்படின்னாலும் அதாவது அந்த அறிவு அற்றவர்கள் இல்லைன்னா பேதைன்னா ஒன்றும் தெரியாதவங்க அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம். அதே மாதிரி அது ஒரு குறிப்பிட்டு இவங்க ஆணா பெண்ணான்னு சொல்ல முடியாம வருது பாத்தீங்களா? இதை தான் நம்ம பால் பகா பெயர்கள், அதாவது இவங்க ஆண்பாலா பெண்பாலனே குறிப்பிடாத பெயர்கள்னு இதை நம்ம சொல்றோம். அடுத்து தனிக்குறில் அடுத்து ரகர ஒற்று வந்தால் அது பிறமொழி சொல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு விதி. இப்ப பாத்தீங்கன்னா தனிக்குறில் அப்படின்னாலே நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கேன், குறில்னா உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் 5 குறில் இருக்கு. ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 உயிரெழுத்து இதை அடிப்படையா வச்சு பிறந்த உயிர்மெய் எழுத்துக்கள், அதாவது க, கி, கு, கே, கோ, இந்த வரிசையில வருது இல்லையா? இது எல்லாமே தனி குறில்னு நம்ம சொல்றோம். இந்த எழுத்துக்கு தொடர்ந்து இர் அப்படின்ற ஒரு மெய்யெழுத்து வந்தாலே அந்த வார்த்தை பிறமொழி சொல்லதான் இருக்கும், அது தமிழ் வார்த்தை கிடையாதுன்றது ஒரு விதி.
அடுத்து மாத்திரை. மாத்திரை அப்படின்னாலே எழுத்துக்களின் ஒலி அளவுன்னு தான் அர்த்தம். அதாவது ஒரு மாத்திரை அப்படின்னா அதோடைய கால அளவு வந்து கண் சிமிட்டுற நேரம் இல்லைன்னா விரல் சொடுக்கிற நேரத்தை தான் ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்போ மெய்யெழுத்துக்கு என்ன மாத்திரைன்னு பார்க்கலாம். மெய்யெழுத்துனா என்ன? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சுன்ற 18 எழுத்துக்கள். இந்த ஒற்று எழுத்துக்கள் புள்ளி வச்சு இந்த எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. அடுத்து உயிரெழுத்து. உயிரெழுத்துல குறில். குறில் நான் சொன்னிருக்கேன் இல்லையா, மொத்தமே வந்து இந்த 5 குறில் இருக்கு. இந்த குறிலுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துருக்காங்க. இது உயிர்மை குறில். அதாவது இந்த 5 உயிரெழுத்தையும் அடிப்படையா வச்சு பிறக்கிறது தான் இந்த உயிர்மை எழுத்துக்கள். இக்கு பிளஸ் ஆ சேர்ந்தாதான் காவாகும், இக்கு பிளஸ் இ சேர்ந்தாதான் கீ ஆகும், இக்கு பிளஸ் ஏ சேர்ந்தாதான் கே ஆகும். இந்த மாதிரி இந்த 5 உயிரெழுத்துக்களை தொடர்ந்து இந்த மாதிரி வர உயிர்மை குறிலுக்கு அதே அளவு தான், ஒரே மாத்திரை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நெடில். நெடில் எழுத்து நம்ம உயிரெழுத்துல மொத்தம் 7 எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். இது எல்லாத்துக்குமே இதுதான் அதிகபட்ச அளவு, 2 மாத்திரை. உயிர்மை நெடில் அதே மாதிரி இந்த அதாவது இந்த நெடில் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இது வச்சு பிறந்த உயிர்மை எழுத்துக்களுக்கும் 2 அளவு தான் மாத்திரை. அடுத்து வினைமுற்று. வினைமுற்றுனா ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இடத்துல சென்று அப்படின்றது தான் வினைச்சொல். சென்றேன்னு இந்த வாக்கியம் சரியா முடியுது இல்லையா, சென்றேன்னு முற்று பெற்றுச்சு. அதனால இதுதான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்றோம். ஒரு வினை வந்து முற்று பெற்றுட்டா அதை தான் நம்ம வினைமுற்று அப்படின்னு சொல்றோம். அடுத்து இனம். இனம் மெய் எழுத்துக்கள், அதாவது ஒற்றை எழுத்துக்களை நம்ம என்ன சொல்றோம்? வல்லினம், மெல்லினம், இடையினம்னு 3 இனமா சொல்றோம். வல்லினம்னா கசட தபர, மெல்லினம்னா ஞஞன நமன, இடையினம் எரள வழல. இது வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் கசட தபரன்னு சொல்றோம். உண்மையாலுமே சொல்லும் போது எப்படி சொல்லணும்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இருன்னு இந்த புள்ளி வச்சு தான் சொல்லணும். ஏன் நம்ம கசட தபரன்னு ஈஸியாக சொல்கிறோம்னா நமக்கு அது நல்லா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் அப்படி சொல்கிறோம். இதில் ஏன் நம்ம பார்க்குறோம்னா இதை வச்சு தான் இணை எழுத்துக்களை நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். இப்போது இந்த கசட தபரன் இருக்கு இல்லையா, இதனுடைய இணை எழுத்துக்கள் அப்படியே இந்த மெல்லின எழுத்துக்கள் தான் என்னுடைய இணை எழுத்துக்களாக வரும். இந்த இடத்துல இப்போ 7 எழுத்தையும் நீட்டாக நீங்கள் எழுதிட்டீங்க. அதுக்கு ஈக்குவலாக மெல்லின எழுத்துக்களையும் எழுதுங்க. அப்போது காவுக்கு ஞா தான் இணை எழுத்து, சாவுக்கு ஞா தான் இணை எழுத்து. ஸோ இந்த மாதிரி இணை எழுத்துன்னு கேட்டாலே பாவுக்கு மா தான், ராக்கு நா தான். மொத்தத்தில் வல்லின எழுத்துக்கள் 7 முறையே மெல்லின எழுத்துக்களை நீங்கள் வரிசைப்படுத்தினீங்கன்னா அதுதான் அந்தந்த எழுத்துக்களுடைய இணை எழுத்துக்கள். இது இடையின எழுத்துக்களுக்கு நம்ம இணை எழுத்துக்கள்லாம் வந்து கிடையாது. இது நம்ம அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. அதாவது இதுக்கு தான் இணை எழுத்து அதிகமாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாள்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது நமக்கு தேவைதான். தொழிலாளர் தினம்னா மே 1, உலக புத்தக நாள் ஏப்ரல் 23, சுற்றுச்சூழல் நாள்னா ஜூன் 5ன்னு இந்த மாதிரி எல்லா நாளையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆனால் இந்த ஆறாவது புக்கில் இந்த நாளை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த தேதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் தமிழ் எண்களில் எழுதணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ் எண்கள், அதாவது இதுதான் தமிழில் 1, இது 2, இந்த மாதிரி இருந்தால் இதுக்கு 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ன்னு இருக்குது. மொத்தத்தில் நம்ம முதல்ல இந்த 1 முதல் 10 வரை இருக்கிற எழுத்து வடிவத்தை, தமிழ் எழுத்து வடிவத்தை நாம் எழுதி பழகிக்கணும். அடுத்து 11லேருந்து நம்ம ஈஸியாக அதை எழுதிடலாம். இந்த 1லேருந்து 10 வரைக்கும் தெரிஞ்சிட்டாலே மீதி எல்லா எழுத்துக்களையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி நம்ம 1 2 3 கற்றுக்கிட்டாலே லட்சம் எழுத சொன்னாலும் நம்மளால் எழுத முடியும், கோடி எழுத சொன்னாலும் எழுத முடியும். அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ 11 எப்படி எழுதுறது அப்படின்னா, இந்த எழுத்து தான் வந்து தமிழில் 1. இதே வந்து 11னா முதல் 1க்கும் அதே எழுத்தை போட்டுட்டு ரெண்டாவது 1க்கும் அதே எழுத்து போட்டோன்னா 11 ஆயிடுது. 12னா இப்போ இந்த 1க்கு பதிலாக இந்த தமிழ் எழுத்தை நம்ம போட போகிறோம், இதுதான் 1. இப்போ இந்த இடத்துல 2ங்கிறது எது? இந்த எழுத்து தான் வந்து 2. அப்போ இது இந்த இடத்துக்கு வந்துடுது. இந்த மாதிரி 1 2 3ன்னு தமிழில் இருக்கிற 10 வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் 1000 லட்சம் வரைக்குமே எழுத முடியும். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, 10 அப்படின்னா இப்படி இருக்கும் 10 தமிழில் இந்த வடிவம் எப்படி இருக்குது. இதே 20 அப்படின்னா 2க்கு என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, 2னா இந்த ஊ மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் 2னுடைய வடிவம். இது முதல்ல போட்டுட்டு 10, 2 + 10 இதை போட்டிங்கன்னா 20. இதே மாதிரி தான் 30. 30க்கு எப்படி எழுதுவோம்? இங்கே 3க்கு வந்து இந்த வடிவம் இருக்குது. இந்த வடிவத்தை முதல்ல 3ன்னு போட்டுட்டு 10க்கு இந்த வடிவம் இதை போட்டிங்கன்னா 30 ஆயிடுது. மொத்தத்தில் 1 2 3 நம்ம எப்படி கற்றுக்கிட்டோமோ, நியூமரிக் எண்களில் கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி தான் தமிழ்லையும் 1லேருந்து 10 வரைக்கும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம மற்றதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம். 100ன்றது தமிழ் வடிவம் 100 இதுதான், 0ன்றதும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் please use our comment box. எங்கள் ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப் ஐடி மூலமாக நீங்கள் எல்லா தகவல்களையும் ஹேண்டியாக தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.